நாங்கள் பாருங்க எவ்வளோ கஷ்டப்படுறோம். தறி வச்சு வயிறு ஓடி பாத்தி கட்டி எல்லாம் செய்து கஷ்டப்படுறோம். எல்லாம் செய்து முடிய மழை பெய்துன்னா எல்லாம் நாசமாக போகுது. எல்லாத்தையும் அப்புறம் நான் செய்து விற்க போனால் 60 ரூபா 70 ரூபா போயிட்டாங்க. மருந்து 2000 ரூபா 3000 ரூபா. நீ கேட்கணும் வந்து. அண்ணா, நாங்கள் பைத்தம் கொடி பாருங்க அண்ணா, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பைத்தங்கொடிக்கு பாருங்க. பைத்தங்கொடியை தாட்டு தண்ணி ஊற்றி, பைத்தங்கொடி தாட்டு தண்ணி ஊற்றி, அப்புறம் கண்டடி கிண்டி, அப்புறம் சாரி உரம் வச்சு இந்த இப்படி நாங்கள் ஓடி இப்படி ஓடி இந்த பாருங்க, பைத்தங்குடிக்கு தடி அடிச்சு தடி போய் வெட்டி கொண்டாந்து காட்டுக்குள்ளே போய் தடி வெட்டி கொண்டாந்து வச்சு இடிச்சு நட்டு இந்த வயிறெல்லாம் ஓடிங்க. இந்த வயிறு ஓடி இதெல்லாமே இந்த புழு வெட்டு தொண்டு மருந்தடிச்சு மருந்து 2000 ரூபா 3000 ரூபா மருந்து. அப்படி நாங்கள் அப்படி கஷ்டப்பட்டு கொண்டு போய்க்கல. என்ன பைத்தாங்க கொண்டு விற்க போனால் 60 ரூபா பைத்தாங்க. அப்போ என்னட்டு தோட்டம் செய்ய மரம் மறைஞ்சிடுவாங்க. மருந்தடிக்கிறதுக்கு உலக ஆசை. மருந்தடிச்சால் அது பிரச்சனை. என்ன செய்கிறது நாங்கள்? வீட்டை மனுஷன் உழைச்சி கொண்டு வந்தால் தான் உனக்கு சாப்பாடு. அப்புறம் உழைக்காம இதுவும் செய்ய வேணும். கஷ்டப்பட்டு உண்டாக்கி அதை மருந்தடிச்சு இறைச்சி தான் நான் கொண்டு வரேன். நாங்கள் இல்லாத நேரத்தில் யாரோ ஒரு ஆள் வந்து கள்ளக்கிடவா அஞ்சோ ஏதோ செய்து அந்த மரம் பட்டு போச்சு. எனக்கு மாதம் ஒரு 10,000 15,000 ரூபா அது உழைப்பு தாரு மரம். அப்படி என்ன செய்கிறது? ஒரு மரம் பட்டு போச்சு. மற்ற ரெண்டு மரம் மட்டும் வாழை வச்சுக்கிறாக்கு, வாழை தேசி வச்சுக்கிறாக்கு. இப்படி நாங்கள் கமக்கார இவ்வளோ கஷ்டப்படுறோம். எங்களுக்கு இந்த அரசாங்கமும் பெருசாக அப்படின்னு தார இல்லை. உரந்தாரம் மானியம் தாரம் அது தாரம் இது தாரம்னு சொல்கிறாங்க. ஒன்றும் தாரம் இல்லை. நாங்கள் நமக்கு இப்படி பெருசாக கஷ்டப்படுறோம். எங்களுக்கு யாரும் உதவி செய்கிற விளான்னு இல்லை. பைத்தங்காய் கொண்டு கொண்டு விற்றா பைத்தங்காய் 60 ரூபா. மாலை போதா கூட மாலை இந்த ஒரு வயலெல்லாம் விதைச்சு நெல்லெல்லாம் தண்ணிங்க வந்து அது பட்டு போச்சு. என்ன செய்கிறது?